Hello viewers, Baakiyalakshmi new promo. கோபியை ராதிகா வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. இல்லை கோபி, நான் வரமாட்டேன், மயுவை விட்டுட்டு வந்திருக்கேன், நாங்கள் பாக்கி இவ்வளோ தூரம் கூப்பிட்டாங்கன்றதுக்காக தான் வந்தேன், மற்றபடி நான் எதுக்காகவும் வரல அப்படின்றாங்க. நான் வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ராதிகா போகிறது கோபிக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. ராதிகா எவ்வளோ கம்பல் பண்ணி இருக்க சொன்னாலுமே ராதிகா இல்லை என்னால் இருக்க முடியாதுன்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. கோபி ஃபீல் ஆகுறாங்க. பாத்தியா இப்போ என் பையன் ஃபீல் ஆகுறான், இதுதான் பாக்கியா உனக்கு தேவைன்றாங்க. அவளை கூட்டிகிட்டு வர்றது தான் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பானான்றாங்க. அத்தை உங்கள் புள்ள வருத்தப்படுறாங்கன்றதுக்காகவே நான் கூட்டிகிட்டு வர்றது இருக்கணுமா, என்ன அத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. இங்கே பாருங்க, கூட்டிகிட்டு வரணும்னு தோணுச்சு அதனால கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் என்னென்னா உங்கள் பையன் ஃபீல் பண்ணுறான், அது ஃபீல் பண்ணுறான், இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பாக்கிய தேங்க்ஸ்ன்றாங்க. இதுக்கு இல்லை, நீ எந்த காரணத்துக்காக ராதிகா கூட்டிகிட்டு வரணும்னு தெரியும், நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், சரி நான் அவகிட்ட பேசணும், ஒரு வார்த்தையாச்சும் பேசணுன்றதுக்காக தானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீ எனக்கு உதவி பண்ணியிருக்க பாக்கியா, உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றின்றாங்க. ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தப்பாக நினைக்கிறேன், எங்கள் ரெண்டு பேர் பிரிச்சுட்டு நல்லா நினைக்கிறேன், நான் எதுக்குங்க உங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும், அப்படி பிரித்து எனக்கு என்ன கிடைக்க போகுது, ஒரு லாஸும் இல்லைல்லன்றாங்க. அதனால நான் எதுவும் உங்களை பிரிக்கணும்னு நினைக்கல, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான்ட்டு போகிறாங்க. அப்போ வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க கோபி. இதுதாம்மா பாக்கியா, ஆனால் பாக்கியாவுடைய மனசு யாருக்குமே வராதுமா அப்படின்ட்டு கோபி ஃபீல் ஆகுறாங்க. நான் உன்னையும் பாக்கியா ஒன்று சேர்த்தலான்னா நீ அவ கூட சேரணும்னு நினைக்கிறியா, எப்படியாச்சும் நான் உங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்தேன்னு ஈஸ்வரி முடிவெடுக்கிறாங்க. அதோட இந்த